இந்த ட்ரெயின்லாம் பண்ண நம்ம பசங்க தான் என்னன்னா அவ்வளவு பெரிய போராட்டம் பண்ணி பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு நம்ம வாங்கணும். அதிமுக ஆட்சியில இருந்தாங்க, பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்தாங்க. இது கொடுத்த உடனே வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல கூட்டணி திமுக கூட்டணி ஒரு அணியில ஒரு சதவீத வாக்கு திமுக ஜெயிக்கிறான். ஒரே சதவீதம் தான் திமுக ஜெயிச்ச பிறகு அவன் செய்த முதல் வேலை என்னன்னா, வன்னியர் தனி இடஒதுக்கீட்டை ரத்து செய்வதற்கு நேரா போய் கோர்ட்ல போய் ரத்து பண்ணான். முதல் வேலையா அதான் செஞ்சான். நமக்கான இடஒதுக்கீட்டை ரத்து பண்ணணும். ரத்து பண்ணது மட்டும் இல்ல, நமக்கு அதை கிடைக்க கூடாதுன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு அதற்கான எல்லா வேலையும் அவங்க செஞ்சாங்க. உடனடியாக உச்ச நீதிமன்றத்துக்கு நம்ம மேல்முறையீடு போகணும், அப்பீல் போகணும்னு சொல்லிட்டு டெல்லியில இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்துக்கு அப்பீல் போச்சு. அது தமிழக முறையா தமிழக அரசு தான் போகணும். அவங்க போனாங்க. இருந்தாலும் கூட நல்ல வழக்கறிஞர்களை அதிலே அமர்த்தி நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்களும் சின்னையா அவர்களும் வழக்கறிஞர் சமூக நீதி பேரவையினுடைய தலைவர் அண்ணன் பாலு அவர்கள் மூலமாக டெல்லியில போய் போராடி இடஒதுக்கீடு, எங்களுக்கான இடஒதுக்கீடு கிடைக்கப்பட்ட இடஒதுக்கீடு எங்களுக்கு தொடர்ந்து வேணும்னு சொல்லி கேட்கும்போது உச்ச நீதிமன்றம் நிறைய கண்டிஷன் சொன்னாங்க. அதுல முக்கியமானது என்ன சொன்னாங்கன்னா, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது கரெக்டு தான், நான் ஏத்துக்கிறோம். தமிழ்நாட்டுல வன்னியர்கள் எவ்வளவு பேர் இருக்கான்னு எண்ணி சொல்லுன்னு சொன்னாங்க. அவ்வளவுதான் சொன்னாங்க. வன்னியர்கள் எவ்வளவு இருக்கான் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி எங்களுக்கு வந்து சொல்லுன்னாங்க. அதை யார் செய்யணும்? ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக அரசு, ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய இந்த இந்த அரசு தான் அதை கணக்கு எடுத்துட்டு போய் அங்க கொடுக்கணும். நான் கொடுத்தா ஒத்துப்பாங்களா? பாட்டாளி கட்சி மாவட்ட செயலாளர் சொல்றேன், கடலூர் மாவட்டத்தில் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னா ஒத்துப்பாங்க? அரசாங்கம் எடுத்துப்பாங்களா? அதை எடுத்துக்க மாட்டாங்க. ஒருத்த ஒரு சாதி சர்டிபிகேட் வேணும்னா தாசில்தார் தான் கொடுக்கலாம். வன்னியகுல சத்திரியர்னு தெரியும் எனக்கு, நான் கொடுக்க முடியும், அரசாங்கம் தான் கொடுக்கும். அது போன்ற வன்னியர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு சாதி வாரி கணக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு திமுக கிட்ட இருக்கு, ஆட்சியில் இருக்கக்கூடிய தமிழக அரசு கிட்ட இருக்கு. அவனை போய் கொடுக்க சொன்னா கொடுக்க சொல்லி நாலு வருஷம் ஆகுது. நாலு வருஷமா நம்முடைய தலைவர்கள் எல்லாம், இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் பல தடவை போய் அவங்களை பார்த்துட்டாங்க. நம்முடைய சின்னையா அவர்கள் குழுவோடு சென்று போய் முதலமைச்சரை பார்த்திருக்காரு, சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரை பார்த்திருக்காரு, துறை செயலாளர்களை பார்த்திருக்காங்க. இதெல்லாம் மீறி இந்த சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு கிடைக்கவில்லை என்ற ஏக்கத்துல மருத்துவர் ஐயா அவர்களே நேரடியாக சென்று அவருடைய கொள்கையில சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் போக மாட்டேன்னு சொல்றதுதான் அவருடைய கொள்கை. அதை அந்த கொள்கையை கூட விட்டு கொடுத்து சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்திச்சு நம்முடைய குலதெய்வம் மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் படிக்க வேண்டும் என்பதற்காக அதை எடுத்துட்டு போய் மனுவா கொடுக்கிறார். ஐயா ஸ்டாலின், எங்களுக்கு எங்களுடைய மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கன்னு வாங்கி வச்சுக்கிட்டு நான் உடனடியாக செயல்படுத்துறேன் என்று சொன்ன முதலமைச்சர் அவர்கள் இதுவரையிலும் அதை செயல்படுத்தல. நாலு வருஷம் ஆயிடுச்சு, அவன் ஆட்சியே முடிய போகுது. இன்னும் ஆறு மாசத்துல எலெக்ஷன் இருக்கு, இன்னும் இது வரைக்கும் அவங்க செய்யல. இதற்கிடையில தான் இந்த வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாநாட்டிற்கு நாம் எல்லாம் வர வேண்டும் என்று ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், உச்சநீதிமன்றம் கேட்டது போல தமிழகத்திலே எவ்வளவு வன்னியர்கள் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சாதிவாரி கணக்கெடுப்பு சொல்லி நடத்தாத இந்த தமிழக அரசிற்கு பாடம் புகட்டுகின்ற வகையிலே இந்த தமிழக அரசுக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் நீதித்துறையில் இருக்கக்கூடிய நீதிபதிகளுக்கும் தெரிகின்ற வகையில் இந்த தமிழகத்தில் எவ்வளவு வன்னியர்கள் சத்திரியர்கள் இருக்கிறார்கள் என்பதை காண்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு மகாபலிபுரம் மாநாடு மே பதினோராம் தேதி நடைபெறக்கூடிய அந்த மாநாட்டில் ஒட்டுமொத்த இளைஞர்களும் ஒட்டுமொத்த வன்னியர் சொந்தங்களும் அணிதிரண்டு நம்ம அங்க போகணும். நம்ம எவ்வளவு பேர் இருக்கிறோன்றத நீங்க அவனை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கலைஞர் பல தலைவர்கள் ஐயா தலைவர் நம்முடைய ஐயாவுடைய வயசு என்ன? எண்பத்தி ஏழு வயசு ஆகுது. எங்க அப்பா கலைஞர் செத்தப்ப இடஒதுக்கீடு அங்க இருந்தார். எங்க மெரினா பீச்சில் புதைக்க இடம் கிடையாது. ஏன்னா மெரினா பீச்சில் அதை போல இறந்தவர்களை புதைக்க கூடாதுன்னு சொல்லி நம்ம பாமக தரப்புல ஒரு வழக்கு நிலுவையில் இருந்தது. பாமக வழக்கு இருக்கும்போது நீங்க போய் அதை பண்ண முடியாது, அங்க அடக்கம் பண்ண முடியாதுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப வந்து ஸ்டாலின் உள்ளிட்ட திமுக தலைவர்கள்லாம் வந்து நம்ம ஐயா சின்னையாவை பார்த்து இதை போய் இந்த வழக்கை நீங்க திரும்ப பெறணும், அப்பதான் கலைஞர் அவர்களுக்கு மெரினா பீச்சில் அங்க அடக்கம் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்னு கேட்டபோது ஒரு மூத்த தலைவர்
கிளம்பு வேலை போயிட்டு இருந்தாங்க.
இல்லை இல்லை,
சொல்லி நம்முடைய ஐயாவும் சின்னையாவும் உடனே வழக்கை வாபஸ் பெற்றுக்கிட்டு அவங்க அப்பா கலைஞருக்கே அங்க அடக்கம் செய்வதற்கான வாய்ப்பை வழங்கியது வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சி.
இந்த வரேன். அது எட்டு போனானே தெரியல, வராங்க பேசினுக்கிறாங்க.
ஆனா நம்முடைய உரிமையை நம்முடைய இளைஞர்கள் படிக்கிற பிள்ளைகளா பிஇ படிச்சிருக்கான், பிஇ படிச்சுட்டு சித்தாள் வேலை செய்யறான், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு சித்தாள் வேலை செய்யறான், எம்எஸ்சி பிஎட் முடிச்சுட்டு கொத்தனார் வேலைக்கு போறான், பெயிண்ட் அடிக்க போறான்.
பார்த்து பாருங்க பாரு.
நம்ம பசங்க போறாங்க, ஹோட்டல்ல போய் சர்வர் வேலை செய்யறாங்க, எம்இ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு மாஸ்டர் ஆஃப் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஹோட்டல்ல போய் வேலை செய்யறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா வேலை இல்லை, எங்கேயுமே வேலை இல்லை. படிச்சுட்டான். ஏன் வேலை இல்லை? நம்ம மட்டும்தான் வேலை இல்லை, வன்னியர்களுக்கு மட்டும்தான் வேலை இல்லை. பெரும்பான்மை சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மூணு கோடி பேர் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல நமக்கான இடஒதுக்கீடு இது வரைக்கும் வரல, நமக்கான உரிமைகள் அதை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று ஐயா அவர்களும் சின்னையா அவர்களும் போராடி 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 இன்னைக்கு நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாயிடுச்சு. இந்த மாநாடு என்பது வெறும் மாநாடு மட்டும் கிடையாது, தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மாநாடு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சி பங்கு பெறுகின்ற கூட்டணி தான் ஆட்சியில் அமரும் என்பதை பறைசாற்றுகின்ற இந்த மாநாடு.
கிளம்பு வேலை போயிட்டு இருந்தாங்க.
இந்த மாநாட்டிற்கு ஒட்டுமொத்த நம்முடைய வன்னியர் சொந்தங்களும் அணிதிரண்டு வரணும்.
வழியில
தம்பி விஜயபிரபு சொன்னது போல அண்ணன் தம்பிக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கும், கருத்து முரண்பாடு இருக்கும். பன்னெண்டு வருடம் கழித்து நடைபெறக்கூடிய கும்பாபிஷேகம் போல நம்முடைய குலதெய்வ மருத்துவர் ஐயா அவர்கள் அழைத்திருக்கிறார். அந்த கும்பாபிஷேகத்திற்கு பகைமையை எல்லாம் நாம் விட்டுக் கொடுத்து, ஒருவர் ஒரு கருத்து முரண்பாடுகளை விட்டுக் கொடுத்து, அண்ணன் தம்பி எப்படி அந்த குலதெய்வ கோயிலுக்கு போவாங்களோ அதை போன்று நம்மிடம் இல்லாமல் இருக்கக்கூடிய திமுக அண்ணா திமுக இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்களையும் நீங்கள் அழைத்துக் கொண்டு அங்கே நீங்க வர வேண்டும் என்று நீங்க சொல்ல வேண்டும். நான் போய் பேசுற இடத்துல எல்லா இடத்துலையுமே வேற கட்சியில இருக்கிறவங்கலாம் நம்மளை விட ஆர்வமா இருக்காங்க. நாங்கெல்லாம் வேற கட்சிக்கு தெரியாத போயிட்டோம். திமுக அண்ணா திமுகவுல ஏதோ ஒரு சுயநலத்துக்கு நாங்கெல்லாம் இருந்துகிட்டு இருக்கோம். எங்களுடைய தனிப்பட்ட முறையில் நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். ஆனா அந்த உரிமைக்காக போராடுகின்ற ஐயா இருக்கக்கூடிய வன்னியர் சங்க மாநாட்டுக்கு நாங்கள் கட்சியை மறந்து கட்சி பாகுபாடு இல்லாமல் நாங்கள் அனைவரும் சொல்லணும்னு எல்லா இடத்துலையும் சொல்றாங்க. நம்ம பகுதியில் அதே போல எல்லாரையும் பார்த்து அந்த நோட்டீஸ் எடுத்துட்டு போய் எல்லாருக்கும் நீங்க கொடுத்து எல்லாரையும் வாங்கன்னு சொல்லி கூப்பிடணும். ஒரு வண்டி ரெண்டு வண்டிலாம் பேசக்கூடாது. ஊருக்கு ஊர் கணக்கெல்லாம் கிடையாது. ஊர்ல எவ்வளவு பேர் இருக்குமோ அதுல பாதி பேர் கிளம்பணும். ஆயிரம் பேர் வரதுக்கு ஏற்பட்டா ஐநூறு பேர் கிளம்பணும். ஐநூறு பேர் வரதுக்கு என்ன வாய்ப்போ அது ராஜவேல் அவர்களும் விஜயபிரபு அவர்களும் தம்பி விஸ்வநாதன் அண்ணன் இருக்கக்கூடியவங்க எல்லாம் சேர்ந்து அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணோம். உங்களுக்கு என்ன செய்யணுமோ எல்லாமே நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்.
கம்பு வேலை போயிட்டு சொன்னாங்க.
நம்ம இங்கிருந்து கிளம்பணும். ரொம்ப முக்கியமானது காலையில எட்டு மணிக்கு கிளம்பணும். மாநாட்டுக்கு போறோம், இரநூறு பேர் நூறு எட்டு கிலோமீட்டர் தான். அதனால நம்ம ஒரு பதினோரு மணிக்கு போனோம்லாம் நினைக்கக்கூடாது. காலையில எட்டு மணிக்கு டிஃபன் சாப்பிட்டு இந்நேரம் நம்மலாம் திண்டிவனத்தை தாண்டிருக்கணும், மரக்காணம் தாண்டிருக்கணும். மதிய சாப்பாடு மாநாட்டு பந்தல்ல தான், மாநாட்டு திடல்ல தான் மதிய சாப்பாடு. சாப்பிட்டு அங்க இருக்கணும். ரெண்டு மணிக்கு கலை நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருவாங்க. ஆறு மணிக்கு ஐயா சின்ன மேடைக்கு வந்துருவாங்க. ஏழுல இருந்து எட்டு மணிக்குள்ள மாநாடு நிறைவு பெறும். ஐயா பேசின பிறகு, நன்றி சொன்ன பிறகு நம்ம எல்லாம் ஒட்டு மொத்தமா கிளம்பலாம். எந்தெந்த விஷயங்கள் எல்லா தலைவர்களும் உடனடியாக பொறுப்பாளர்களை ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஐந்து பேர் கொண்ட குழுவை நியமனம் பண்ணுங்க. ஒவ்வொரு கிராமத்திலும் இதை போல கூட்டணும். நான் சொல்லி போன பிறகு நீங்க எல்லாம் சேர்ந்து யார் யார் எந்தெந்த ஒரு இன்சார்ஜ்னு பார்த்து நல்ல நல்ல நேரத்தை ஒதுக்கி காலையில ஒரு ஆறு மணி சாயந்தரம் ஒரு ஏழு மணி எல்லாரும் வேலை வேலை இல்லாம இந்த கொஞ்சம் ஊரே உட்கார வச்சு கூட்டம்னா பெரிய அளவுல கட்சிக்காரங்களை மட்டும் கூட்டக்கூடாது. அந்த ஊரே இப்போ வன்னியர் கிராமமா ஊரே கூட்டம். திமுக அண்ணா திமுக யாரையும் பார்க்கக்கூடாது, எல்லாரும் வா. இது வன்னியர் சங்க கூட்டம், கட்சி கூட்டம் கிடையாது. வன்னியர் சங்க கூட்டம், நீங்கெல்லாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு நம்ம எல்லாம் இது போல மாநாட்டுக்கு போக இருக்கிறோம், நீங்க எல்லாம் நேரத்தை கிளம்பணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவங்கள்ட்ட பேசி அவர்கள் செல்வதற்கான வாய்ப்புகளை பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர்கள் அந்த வாகன வசதியெல்லாம் ரெடி பண்ணிட்டு சாப்பாடு காலையில இங்க சாப்பிட்டோம்னா மதிய சாப்பாடு, இரவு சாப்பாடு, அதுக்கான தண்ணி, அதுக்கான தேவையானது எல்லாத்தையும் இங்க நம்ம எடுத்து நம்ம போக போறது மாநாட்டுக்கு.
கம்பு வேலை போயிட்டு சொன்னாங்க.
மாநாடுக்கு போகும்போது கடைகள்லாம் இருக்காது. அந்த நேரத்துல பசி ஈசின்னு சொல்லிட்டு நம்ம எங்கேயும் கஷ்டப்படக்கூடாது. எல்லாம் இங்கேயே நம்ம தயார் பண்ணிக்கணும். அதுக்கான ஏற்பாடுகளை எல்லாம் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் இங்கே தயார் பண்ணி கொடுப்பார்கள். அதே போன்று நம்ம பா நம்மளை வந்து பாண்டி ஐயா வர வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து மகாபலிபுரம் அதை போலதான் போகணும். குலதெய்வத்தை பார்க்கறதுக்கு குலதெய்வத்தை பார்ப்பதற்கு எப்படி நம்ம கிளம்பி போவோமோ, ஒட்டுமொத்த குடும்பத்தோட எப்படி நம்ம சரியா போவோமோ அதே போல போயிட்டு நம்ம மாநாட்டை ஒரு நாள் ஒரு நாள் ஓய்வு இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு ஏற்பட்ட பிரச்சனை தான் வேற ஏதாவது வேற எங்கேயாவது வழி வரும். அதுக்கான வழியெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. மேல ஐயா வந்து டிஜிபி, ஏடிஜிபி, ஐஜி, டிஐஜி, உளவுத்துறை எல்லாரையும் தனித்தனியா போய் பார்த்துட்டாங்க. நம்ம வழக்கறிஞர் பாலண்ணன், இருக்கக்கூடிய நம்ம ஏகே மூர்த்தி அண்ணன் எல்லாரும் சேர்ந்து எல்லா இடத்துலையும் போய் எல்லாரையும் பார்த்துட்டாங்க. எந்த இடத்துலையும் எந்த பிரச்சனையும் வராது. ரொம்ப சுமூகமா நடக்கும் இந்த மாநாடு. ஆர்ப்பரிப்போட எழுச்சியோட நடத்தணுன்றது தான் ஐயா சின்னையா அவர்களுடைய வேண்டுகோள். அது நீங்கள் நிச்சயமாக செய்வீங்க என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. காலை நேரம் நேற்று தான் செய்தி பார்த்தேன்னு சொன்னாங்க. அந்த குரூப்ல சேர்த்து சொன்னாங்க. யார் யாரை சேர்க்கணுமோ அதெல்லாம் நீங்கள் அந்த குரூப்ல சேர்த்துருங்க. சித்திரை முழுமுதல் மாநாட்டுல வாட்ஸ்அப் குரூப்ல டெய்லி வந்து தெரியாது.
கம்பு வேலை போயிட்டு சொன்னாங்க.
நீங்க சொல்லணும். ஒட்டு மொத்தமா எல்லாரும் நம்ம இங்க வந்து கிளம்பணும். கூட்டத்துடைய நோக்கம் என்னன்னா, மாநாட்டுல மிகப்பெரிய அளவுல ஒரு கூட்டத்தை நம்ம காட்டணும், மிகப்பெரிய ஒரு எழுச்சியோட நம்ம அதை கலந்துக்கணும். அதுக்கான வாய்ப்புகளை இருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய முக்கிய நிர்வாகிகள் நீங்க தான். நீங்க எல்லாம் சேர்ந்து தான் அதுக்கான ஏற்பாடு பண்ணணும். அதுக்கான நிகழ்ச்சிக்கெல்லாம் கொடுத்துருவாங்க. ஐநூறு ரூபாய் இருந்து கூட்டத்துக்கு ஐயாவே அழைச்சி கொடுத்துருக்காங்க, நோட்டீஸ் ஐயாவே அனுப்பிடுவாங்க, ஐயா கொடுத்துருவாங்க. எதுவும் கூட கவலைப்பட தேவையில்லை. முன்னோர்கள் பணம் மாநாடுல யாரா இருந்தாலும் பணம் கொடுப்பாங்க, எப்படியாப்பட்டவங்க தான் பணம் கொடுப்பாங்க. வன்னியர் சங்க மாநாடுல நான் அதை செய்யறேன், நான் நான் பதிவு வச்சு கொடுக்குறேன், நான் வேலை வச்சு தரேன், சாப்பாடு செலவு நான் பார்த்துக்கிறேன், தண்ணி செலவு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு எல்லாரும் முன் வந்து நிறைய வேலை செய்யறாங்க. பெரிய ஒரு மாநாடு, எழுச்சியான மாநாடு கலா நிகழ்ச்சி நடக்க வந்தது. அந்த மாநாட்டிலே தமிழகத்தில் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் கடலூர் கிழக்கு மாவட்டத்திலும் மிகப்பெரிய அளவில் இங்கே கலந்து கொண்டார்கள். மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பரிப்போடு எழுச்சியோடு அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களும் பெரியவர்கள்.